வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சுவையான தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் குக்கரில் 10 நிமிஷத்தில் டக்குன்னு செய்திடலாம். வாங்க சுவையான தக்காளி சாதம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ நம்ம குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய்யெல்லாம் நல்லா உருகட்டும். நெய் கரைஞ்சதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாங்க. 2 கிராம்பு, 2 ஏலக்காய், பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை லேசாக கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சில சமயம் வெடிச்சிரும். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, நல்லா அழுத்தி பிடிச்ச கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த இஞ்சி பூண்டு வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம எல்லாமே சேர்த்து போட்டதுனால இஞ்சி பூண்டு பாருங்கள் குக்கரில் பிடிக்காமல் இருக்குது அடியில். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதும் 4 நல்லா பழுத்த தக்காளி, 4 தக்காளி சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு தக்காளி கட் பண்ணி சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அதை நைஸாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், இந்த டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் கறி மசாலா பொடியும், 3/4 ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறேன். நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்குறோம், அதனால் இப்போ ஞாபகம் வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வெறும் தண்ணி மட்டும் சேர்க்கலைங்க, தேங்காய் பாலும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இந்த டம்ளரில் தான் 1.5 டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கிறேங்க. சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் இப்போ 1.5 டம்ளருக்கு நம்ம 3 டம்ளர் 3.5 டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேங்க. 1 டம்ளர் வந்து நம்ம சாதாரணமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மீதி 2.5 டம்ளர் நான் கொஞ்சம் தண்ணியாக எடுத்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க இந்த அளவு. தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அரிசியை கழுவி எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். நல்லா ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு நான் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ இது லேசாக கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. இதே பாசுமதி அரிசியாக இருந்ததுன்னா ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் மட்டும் சேர்ப்போம். இதில் நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அதிகமாக சேர்த்துருக்குறோம் தண்ணி. இப்போ அரிசியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் அரிசி சேர்த்த பிறகு வேணாலும் திரும்பவும் செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே மேலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது கரெக்டாக ஒரு 3 விசில் வரட்டும். சப்போஸ் விசில் சீக்கிரமாக வந்துருச்சுன்னா 4 விசில் கூட விடலாம். ஏன்னா இது புழுங்கல் அரிசி தான், அதனால நல்லா வேகும். பாருங்கள், இப்போ 3வது விசில் அடிக்குது. இந்த சமயத்தில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட போகிறேன். நல்லா அந்த ஆவியெல்லாம் அடங்கி இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது தக்காளி சாதம். சாப்பாட்டு புழுங்குற அரிசியில் அருமையான தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா அந்த தேங்காய் பாலெல்லாம் சேர்த்ததுனால அந்த வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. ரொம்ப அருமையாக தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து அனுப்பலாம். அதுவும் காலையில் நம்ம அவசர அவசரமாக செய்யும்போது இந்த மாதிரி டக்குன்னு செய்துட்டோம்னா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும் நமக்கு. அருமையான தக்காளி சாதம் சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.